வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். நம்ம மலர் மருத்துவம் வந்து நட்சத்திரம், அதாவது ராசி நட்சத்திரம் சொல்லுவாங்களே, அந்த நட்சத்திரத்து கூட பேசும்போது இன்றைக்கி மிருகசீரிஷம், அதாவது மிருகசீரிஷம்னாலே சினிமாவில் ஒரு பெரிய ஹீரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மிருகசீரிஷம்ன்றது செவ்வாயினுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம்ன்றாங்க. நல்லா தைரியசாலி, போர் வீரர், மருத்துவம், போலீஸ், இவங்க எல்லாருக்கும் ஒப்பிட்டு பேசக்கூடிய ஒரு இது. அவங்களுக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம். அது ரோகிணியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் வந்து ஒன்று ரெண்டு மூணு இருக்கும். மிதுனம் பக்கத்தில் போயிட்டிங்கன்னா நாலாவது பாதம் வந்து அதுக்கு போயிடும். அதனால் செவ்வாயினுடைய இது வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். செவ்வாயினுடைய நட்சத்திரத்திற்கு இம்பேஷன் சிக்கரி எடுத்துக்கலாம், செஸ்னட் பட் ஆஸ்பன். அதாவது மிருகசீரிஷத்தினுடைய நட்சத்திரத்திற்கு செவ்வாயினுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால இம்பேஷன் சிக்கரி, செஸ்னட் பட் ஆஸ்பன், இது நாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது ரொம்ப கோபம், டென்ஷன், பதட்டம் இதெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை அமைய நீங்கள் வந்து impatiens chicory, aspen, chestnut bud எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்பும் சிறப்புமாக அமைய இந்த மலர் தீர்வுகள் தொடர்ந்து எடுத்துக்கணும். அதுதான் பத்து நாள் எடுத்தேன், பாஞ்சு நாள் எடுத்தேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது, தொடர்ந்து எடுக்கணும். டெய்லி காலையில் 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 எடுங்க, காலை மதியம் இரவு எடுங்க, இல்லை காலை இரவு எடுங்க. ஆனால் தினந்தோறும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது எடுத்துக்குங்க, நல்ல வாழ்க்கை அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.